கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனமே, அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே, இரக்கமுள்ள நாமத்தினாலே, இந்நாள் மட்டும் அவருடைய கிருபையினாலே நாம் அனைவரும் ஜீவனோடு இருக்கிறோம். எத்தனையோ விதமான தீங்கு, துக்கம், துயரம் நம்மை நெருக்கினாலும் கூட அவருடைய மகிமுள்ள கரங்களினாலே நம்மளை ஏந்தி பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து ரட்சிக்கிறார். அவருடைய கிருபைக்கு அளவே இல்லை. நம்மேல் அவர் வைத்திருக்கிறதான அன்புக்கு நாம் என்ன கொடுப்போம்? அவர் நம்மேல் அன்பு வைத்ததினாலே இரத்தத்தை சிந்தி பல பாடுகளை அனுபவித்து ஜீவனை கொடுத்தார். அந்த ஜீவனுக்கு ஈடாக நாம் என்ன செலுத்த முடியும் என்று யோசித்து பார்ப்போம். அவருடைய மகிமுள்ள கரம் இம்மட்டும் நம்மளை பாதுகாத்து கொண்டதல்லவா? இதோ இந்த நாளையும் கூட கர்த்தர் மகிமையாய் வல்லமையாய் ஆசீர்வதித்து நம்மளை வழிநடத்துகிற வார்த்தை என்ன என்று பார்ப்போமா? ஏசாயா எழுதின புத்தகம் வேத பகுதியிலே 51ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை பார்ப்போம். அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீதமும் அதில் உண்டாகும் என்று எழுதியிருக்கிறது. நாம் செய்கிறதான செயல்பாடுகள் ஒன்றும் பலன் கொடுக்காமல் போகிறதா? நாம் அதில் ஏமாற்றம் அடைகின்றோமா? நம் வீடு விருட்சோனு காணப்படுகிறதா? ஒரு வருமானமும் இல்லாமல் துக்கமும் துயரமும் நம்மளை அழுத்துகிறதா? எண்ணி பாருங்கள். எத்தனையோ விதமான கஷ்டங்கள் நம்மை நெருக்கினாலும் கூட அவருடைய மகிமையுள்ள கரம் நம்மளை தாங்குகிறபடியினாலே, நம்மளை வழிநடத்துகிறபடியினாலே அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறோம்.
நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கீழ்ப்படுகிறது இல்லையா? குடும்பத்தில் நிம்மதி இல்லையா? சமாதானம் இல்லையா? சந்தோஷம் இல்லையா? எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய கிருபை நமக்கு போதுமானதாயிருக்கும். இந்த செயல்பாடுகள் எல்லாம் அவாந்தர வெளியாய் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதல்லவா? அதை தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், என் மகனே, என் மகளே, உன்னுடைய வீட்டை நான் ஏதேனை போல மாற்றுவேன். ஏதேன் தோட்டத்திலே ஆதாம் ஏவாளுக்கு ஒரு குறையும் இல்லை. எல்லாவற்றையும் கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்திருந்தார். அப்படியே உங்களையும் கூட உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்து உங்கள் இருதயத்தை சந்தோஷப்படுத்தி உங்கள் கணவன் இல்லை மனைவி பிள்ளைகள் சரீரத்தில் சுகவீனமாய் இருக்கிறதா, அவைகள் எல்லாவற்றிலேயும் பரிபூரணமான சுகத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கவே கர்த்தர் விரும்புகிறார். உங்கள் வீட்டை ஏதனை போல ஆக்க அவர் ஆசைப்படுகிறார். நம் இருதயத்தில் அவருக்கு இடம் கொடுத்தால் போதும். எப்படி இயேசு கிறிஸ்துவுக்கு நம் இருதயத்தில் இடம் கொடுப்பது என்று யோசிக்கலாம். அவரை போல நாம் பணி உள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். தாழ்மைக்கு முன்னானது ஆசீர்வாதம் காத்திருக்கும். பெருமை உள்ளவருக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். கடைசி பரியந்தமும் அவர் தாழ்மையுள்ளவராகவே வாழ்ந்தார். ஏன் அவர் தாழ்மை உள்ளவராக வாழ வேண்டும்? நம்மளை பாவ பிடியிலிருந்து மீட்டெடுக்க சாத்தான் கர்ஜிக்கும் சிங்கம் போல சுற்றி திரிகிறான் அல்லவா? அவன் வாயிலிருந்து நம்மளை விடுதலையாக்கவே அவர் தாழ்மையின் கோலம் எடுத்தார். சிங்காசனத்திலே வீற்றிருக்கும் அவர் தாழ்மையாய் நடந்து கொண்டபடியினாலே அவர் நமக்கு தெய்வமாக இந்நாட்களிலே காணப்படுகிறார். கஷ்டப்படுகிறவர்களை பார்த்தார். அவர் மனதுருகி வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிறவர்களை பார்த்தால் அவர் மனமிறங்கி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சந்தோஷப்படுத்துகிறார். இவைகளெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் துதியின் சத்தம் நம் நாவிலேயும் நம் வீட்டிலேயும் கேட்கப்பட வேண்டும். அப்பொழுது தான் சாத்தான் தலையை நசுக்கி போட நம் போர் ஆயுதம் என்னவென்றால் நம்முடைய ஜெபந்தான். இவைகளெல்லாம் கர்த்தர் மீட்டெடுக்க ஆசீர்வாதமாய் வாழ்ந்து வர நாம் போர் ஆயுதமாகிய ஜபத்தை ஏறெடுக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே விடுதலை உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, சுகம் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. பெற்றுக்கொள்ள ஆயத்தமா? ஆமாம், நாம் இவைகளெல்லாம் பெற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சியாயிருப்போம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.